கிச்சன்ல நின்னுட்டு ஒரே கவலையா வேலை செய்யாமையே நின்னுட்டு இருக்கிறாங்க, ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாரதி. துரை அப்படி வராரு பின்னாடி, அப்பா அப்படிங்கிறாரு. அப்படி டப்புன்னு திரும்புறாங்க பாரதி. என்ன வாசனை அப்படின்னு ஒண்ணு அப்படி பாக்குறாங்க பாரதி. இல்ல இல்ல சிக்கன் சொன்ன பாரதி, ஹால் வரைக்கும் வாசம் வருது, என்ன இது முகம்லாம் வேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் துண்டு எடுத்து பாரதிக்கு தொடச்சு விடுறாங்க. சி விடு அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அட கட்டிக்க போறவன் தானே, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க துரை. மறுபடியும் பாத்தீங்கன்னா தொடக்க போறாரு. சி அப்படின்னு சொல்றாங்க. ஓ புரிஞ்சுது புரிஞ்சுது, எல்லா கல்யாணத்துக்கு அப்புறம்னு சொல்ற, சரியா சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு துரை. வாசு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க பாரதி, எல்லாமே நான் தமிழுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் இப்ப என்னவோ ஆயிருப்பேன் எனக்கே தெரியாது. பின்னாடி வந்து யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, யார் அது அப்படின்னு பயந்து போய் திரும்பி பாக்குறாங்க பாரதி. பார்த்தா அங்க தனு நின்னுட்டு இருக்காங்க. என்ன மச மசன்னு ஒண்ணு நின்னுட்டு இருக்க நீ பாட்டுல, அவன் சாப்பாடு வேணும்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு, போ போய் சாப்பாடு போடு, அம்மா வேற வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க தனம். குழம்ப டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. ஆ இந்த குழம்பு வைக்கதான் இவ்வளவு நேரமா, நல்லாதான் இருக்கு, சரி சரி அந்த தட்டை எடு அப்படின்னு சொல்லிட்டு தட்டத்துல கொஞ்சம் குழம்பு வாங்கி ஊத்திக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்தது சாப்பிடுறதுக்கு ரெடியா உட்காந்துருக்காரு துரை. அதுக்கப்புறம் என்னடா பண்றது அப்படின்னு சாப்பாட்டை வந்து போடுறாங்க பாரதி. என்ன பாரதி சாப்பாடே போட்டுட்டு இருக்க, குழம்பு ஊத்து, நீயே வந்து பரிமாறுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து பரிமாறுவாங்க பாரதி. குழம்பு ஊத்துறாங்க. என்ன பாரதி நீயே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா பாரதியோட கையை புடிச்சுக்கிட்டு எனக்கே குழம்பு ஊத்திட்ட, மத்தவங்களுக்கு எல்லாம் வேண்டாமா, என் மேல அவ்வளவு பாசமா அப்படின்னு சொல்லிட்டு கையை புடிச்சவர் விடவே மாட்டேங்கிறாங்க. பாரதியும் கையை விடு விடுன்னு சொல்றாங்க. சரி நான் உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட வேற வர்றாரு. புடிச்சு தட்டி விட்டுட்டு அங்க இருந்து பாரதி போயிடுறாங்க. இவங்க இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு வேலைக்கு போறதே பெஸ்ட் போல இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு துரை. அதுக்கப்புறம் நைட் ஆயிருது. அழுதுகிட்டு இருக்காங்க ரூம்ல உட்காந்து பாரதி. அம்மா அழாதீங்கம்மா அழாதீங்கம்மா, நான் வேணா போய் துரை சித்தப்பாட்ட பேசட்டுமா? இல்ல வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அழுகாதீங்கம்மா, என் மடியில வேணா படுத்துக்கிறீங்களா படுத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க பாரதி. தமிழோட மடியில படுத்துக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அம்மா நீ பேசாம ஆபீஸ்க்கே போயிருமா, இங்க இருந்தேன்னா அத்தையும் சித்தப்பாவும் இப்படித்தாம்மா பண்ணுவாங்க, நீ என் ஃப்ரெண்டு கிட்ட கோவிச்சுட்டு தானே வந்த, நான் வேணா என் ஃப்ரெண்டு கிட்ட போன் பண்ணி பேசட்டுமா? பாரதி சொல்றாங்க. இல்லடா வேண்டாம்டா, இங்க நடந்தது வேற யாருக்கிட்டே சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்றாங்க பாரதி. சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க தமிழ். அடுத்தது ஆபீஸ காமிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில ஆயிடுது. இன்டர்வியூக்கு எல்லாமே நிறைய லேடிஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஃபைலையும் வாங்கி பாத்துட்டு இருக்காங்க லதா. ஐயோ இன்டர்வியூக்கு வேற ஆளுகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டே கேசவ் நீ இல்லாத எனக்கு இப்பதான்டா புரியுது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க லதா. அந்த சமயத்துல கரெக்டா ஆதி வர்றாரு. எல்லாரும் குட் மார்னிங் சார்னு சொல்றாங்க. அவரு ரிப்ளைவே பண்ணலைங்க. செம்ம ஃபீலிங்ல அவரு அங்க இருந்து போயிரு. ஆதியோட கேபின்க்கு வர்றாங்க லதா. என்ன லதா எல்லாரும் இன்டர்வியூக்கு வந்துட்டாங்க போல இருக்கு. ஆமா சார், நீங்க இன்டர்வியூ எடுத்துறீங்களா? ஒரு டென் மினிட்ஸ் கூட நான் அதுக்கப்புறம் இன்டர்வியூ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்க கேபின்ல போய் உட்கார்றாங்க. திடீர்னு பாரதி வாய்ஸ் கேக்குது. என்ன இது ஒரே டஸ்டா இருக்கு அப்படின்னு சவுண்ட் கேக்குது. யாடா இது அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க லதா. திரும்பி பார்த்தா அங்க இருக்க கீபோர்டு எல்லாத்தையும் டஸ்டா இருக்குன்னு தொடச்சிட்டு ஊதிட்டு இருக்கிறாங்க பாரதி. இது என்ன கனவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மேடம் கொஞ்சம் எழுந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாங்க லதா. என்னடி விளையாடுறியா? ஆமா எனக்கு பொழுது போகல பாரு, ஆபீஸ பார்த்தேல இந்த சீட்டு காலி ஆயிடுச்சு மேடம், அதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக தான் நாங்க இத்தனை பேர்த்த வர சொல்லிருக்காங்க. அப்படி பாக்குறாங்க, நிறைய பேர் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க. ஆஹ் லதா சொல்றாங்க, நீங்க வேணா ஆஹ் ஒரு இது பண்ணுங்க, எங்க பாஸ் தான் இது எல்லாத்தையும் இன்டர்வியூ எடுக்க போறாங்க, நீங்க இன்னொரு தடவை வேணா அப்ளை பண்ணி பாக்குறீங்களா? என்ன இருந்தாலும் நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல பாரதி மேடம், நீங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிக்கிறதா சரியா இருக்கு பாரதி மேடம். என்னடி இதான் டைம்னு சொல்லி என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கியா? சேச்சே அப்படிலாம் இல்ல பாரதி மேடம், என்ன இருந்தாலும் ரூல்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல பாரதி மேடம். உடனே பாரதி எழுந்திருச்சு போறாங்க. அதை பார்த்தோன்னா ஐயோ ஓவரா மூட்டிட்டோமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க பாரதி. கரெக்டா மேனேஜர் அங்க வராரு. பாரதி நிக்கிறத பார்த்தோன்னே இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே, பாரதி எதுக்கு திரும்பவும் ஆபீஸ் வந்திருக்கா, சரி என்ன நடக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ள போயிடுறாரு மேனேஜர். அடுத்தது ஆதி கூப்பிடுறாரு லதாவை, போன் பண்றாங்க. நான் ரெடி, நீங்க ஓவர் ஆளா அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் ஒரு சூப்பர் கேண்டிடேட்டை நான் உள்ள அனுப்புறேன், உடனே ஓகே ஆயிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க லதா. அதுக்கு ஆதி சொல்றாரு, பாரதியை தவிர இந்த இடத்துக்கு செலக்ட் பண்றது வேற யாரையுமே யோசிக்க முடியாது, வேற வழி இல்லாம தான் நான் இன்டர்வியூக்கு ஒத்துக்கிட்டேன், அனுப்புவீங்க. ஐயோ சார், நான் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க சார். ஏ கேசவன் மாதிரியே நீயும் ஓவரா பில்டப் விடாத லதா. சார் நீங்க ஒரு நிமிஷம் எழுந்திருச்சு வந்து பாருங்க சார். போனை அப்படியே வச்சுட்டு போய் பாக்குறாரு. அங்க பார்த்தா பாரதி இன்டர்வியூ லைன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆயிருது. ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு போன் ரிசீவரை எடுத்து, ஹலோ லதா, எப்படி பாரதி அப்படிங்கிறாங்க. சார் அவ இன்னைக்கு வேலைக்கு வந்துட்டா சார், நான் தான் வெறுப்பேத்தி அவளை இன்டர்வியூக்கு போய் நிக்க வச்சிருக்கேன் சார். லதா நீங்க உடனே அந்த சூப்பர் கேண்டிடேட்டை உடனே அனுப்புங்க. ஓகே சார் அனுப்புறேன் சார் அப்படின்ட்டு போனை வச்சிடறாங்க லதா. பாரதி கிட்ட போய் லதா சொல்றாங்க, பாரதி மேடம் நீங்க தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறாங்க. பாரதியும் கேபின் குள்ள போறாங்க. அதாவது நம்ம ஆதியோட கேபின் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள போறாங்க. அதுக்குள்ள ஆதி என்ன பண்றாருன்னா வேணும்னே அந்த சைடு திரும்பி உட்காந்துக்கிறாங்க. மே கமிங் சார் அப்படிங்கிறாங்க பாரதி. அப்படி பார்க்காத மாதிரியே பாத்தீங்கன்னா யா கமிங் அப்படின்னு சொல்லி கையை மட்டும் ஆட்டுறாரு ஆதி. அதுக்கப்புறம் வந்து பாரதி உட்காராங்க. உட்காந்து ஆஹ் சொல்லுங்க மேடம், ஆஹ் உங்க பேர் என்ன, ஊர் என்ன, எல்லா டீடைல்ஸ் சொல்லுங்க, என்ன படிச்சிருக்கீங்க, because நீங்க வாக்கிங் கேண்டிடேட்டா வந்திருக்கீங்க, அதனால ரெஸ்யூம் இல்ல அப்படின்னா தானே நீங்க சொன்னா தானே புரிஞ்சுக்க முடியும். நான் சாரதா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல ஏற்கனவே வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்றாங்க. Okay okay okay, experience certificate இருக்கா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச எங்க அக்கௌண்டன்ட் சொல்லாமலேயே போயிட்டாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வேலைக்கு சேரணும்னா சில பல கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இந்த வேலையை விட்டு நீங்க போக கூடாது. சொன்னோடனே பாத்தீங்கன்னா பாரதி அங்க இருந்து எழுந்துச்சு போறாங்க. அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு மேடம் அப்படின்னு கூப்பிடுறாரு ஆதி. போன பாரதி அப்படின்னு நிக்கிறாங்க. You are appointed அப்படின்னு சொன்னோடனே பாரதி அப்படி பாக்குறாங்க. நீங்க தான் இந்த கம்பெனியோட சீஃப் அக்கௌண்டன்ட் அப்படின்னு சொல்லும் போது சிரிக்கிறாங்க பாரதி. ஆனா அந்த டோரை பார்த்து தான் நின்னுட்டு இருக்காங்க பாரதி. இவங்க சிரிக்கிறதெல்லாம் வந்து ஆதிக்கு தெரியல. அப்படியே திரும்பி நிக்கிறாங்க பாரதி. இப்ப பாத்தீங்கன்னா சிரிக்காம நின்னுட்டு இருக்காங்க. எஸ் எஸ் அப்படின்ட்டு இருக்காரு ஆதி. நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ் போயிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு ஆதி. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன், ஆனா எனக்கு சின்ன சின்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. என்னன்னு தானே யோசிக்கிறீங்க, சொல்றேன் சொல்றேன். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அடிக்கடி கோவப்படுவாங்க, ஆனா உங்களை பார்த்தா கோவப்படுற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லும் போது சரி அப்புறம் அப்படிங்கிறாங்க பாரதி. அப்புறம் எனக்காக அவங்க எப்பயுமே அவங்க வீட்ல இருந்து லஞ்ச் எடுத்துட்டு வருவாங்க. நான் வெளியே சாப்பிட்டா உடம்பு கெட்டுரும்னு அவங்களுக்கு தெரியும். அவ்வளவு அக்கறை என் மேல. ஆஹ் அது மாதிரி நீங்களும் லஞ்ச் எடுத்துட்டு வரலாம், அது ஒண்ணும் தப்பு இல்ல. பேசாம இருக்காங்க பாரதி. என்ன மேடம் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க? நீங்க முழுசா எல்லா கண்டிஷனும் சொன்ன பின்னாடி பேசலான்ட்டு இருக்கேன். பாரதி சொல்றத பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. பாரதிக்கு என் கண்ணுல காதல் மட்டும்தான் தெரியணும், பயம் தெரியக்கூடாது. ஒருவேளை ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி பாரதி எல்லாத்தையும் கேட்டுட்டு அடிப்பாங்களோ? சரி சரி ஓகே இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு Bharathi last but not least, எனக்கு ஒரு குட்டி ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க கூட நான் எப்ப வேணாலும் போன் பேசலாம், எங்க வேணாலும் ஊர் சுத்தலாம், நீங்க எதுவும் கேட்க கூடாது. ஆதி சொன்னோடனே முடிஞ்சுதா சார்? ஆ that's it, அவ்வளவுதான் அவ்வளவுதான், நான் போலாமா சார்? நான் சொன்னதெல்லாம் ஓகேவா என்னன்னு சொல்லாமே நீங்க பாட்டுல போறேன்னு சொல்றீங்க, அப்புறம் இந்த ஊருக்கு மூஞ்சி வச்சுட்டு இருக்க கூடாது, இந்த கண்டிஷனும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் போதே, சார் எனக்கு நிறைய வேலை இருக்கு சார், நான் போய் வேலையை பார்க்கணும், உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட பேசுங்க, நான் என் சீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து பாரதி கிளம்பிடுறாங்க. நான் எவ்வளவு பேசுனேன், ஒரே டைலாக்ல என்ன டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டீங்களே அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு ஆதி. அதுக்கப்புறம் அவங்க சீட்ல வந்து உட்காராங்க பாரதி. என்னாச்சு பாரதி, எல்லாம் ஓகே தானே? பாரதி சொல்றாங்க, இருடி உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன், ஆதி கூட சேர்ந்துட்டு நீங்க எல்லாரும் ஒரே கூட்டு தானே இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க பாரதி. அடடா இத்தனை பேர் நிக்கிறாங்களே அப்படின்னு பாக்குறாங்க லதா. அப்புறம் அவங்க வந்து உடனே ஆதிக்கு கால் பண்ணி, சார் நிறைய பேர் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க, என்ன பண்றது சார்? தயாள் கிட்ட சொல்லி அவங்கள எல்லாத்தையும் இன்டர்வியூ எடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க ஆதி. அடுத்தது ஆதி வீட்டுல ஏதோ புக்கு படிச்சிட்டு இருக்காரு. அப்போ பாத்தீங்கன்னா கேலண்டரை பாக்குறாரு. அடடா நாளைக்கு அம்மாவோட பர்த்டேல ஒவ்வொரு வருஷமும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அம்மாவோட பர்த்டேவை சொல்லிருவேன், ஆனா இந்த வருஷம் இப்படி ஆயிடுச்சு, எப்படிமா உங்ககிட்ட நான் பர்த்டே விஷ் பண்ணுவேன், சாரிமா, உங்களை எவ்வளவு பிடிக்குமோ அதே அளவுக்கு பாரதியையும் தமிழையும் பிடிக்குமா, ஆனா ஒரு தடவை நீங்க கண்டிப்பா ஒரு நாள் சம்மதிப்பீங்கம்மா, நீங்க ரொம்ப நல்லவங்கம்மா, சின்ன வயசுல எதை பத்தி உங்களை பத்தி யோசனை பண்ணாமையே எனக்காகவே வாழ்ந்தவங்க நீங்க, அதெல்லாம் எனக்கு புரியாம இல்லம்மா, ஆனா யாருக்காகவும் எதுக்காகவும் அவங்கள என்னால விட்டு கொடுக்க முடியாதுமா, என்ன மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆதி. அடுத்தது நம்ம தமிழ் பாப்பாவை காமிக்கிறாங்க. என்ன பாட்டி அம்மாவை இன்னும் காணோம், வந்து அவங்க வர்ற நேரம் தான் அப்படின்னு அவங்க பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி நான் பெருசானதும் என்ன ஆவீங்கன்னு எங்க ஸ்கூல்ல எங்க எல்லாத்தையும் கேட்டாங்க, அப்போ நீங்க என்ன ஆக போறீங்க பெருசானோனே அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. நான் பைலட் ஆகி பிளைட் ஓட்ட போறேன். அட அப்படியா, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? கரெக்டா பாரதி வர்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு நின்னு கேட்டுட்டு இருக்காங்க பாரதி. அப்பா தான் சொன்னாரு பாட்டி, நான் அப்பா கூட பைக்ல போறப்போ பிளைட் போகுமா, அதுல அத பாத்துட்டு அப்பா சொல்லுவாரு, பெருசாயி நீங்க பைலட் ஆகணும், பிளைட் எல்லாம் ஓட்டணும், நான் பெருசாகி பைலட் ஆகி உங்களை, அம்மாவை, என் ஃப்ரெண்ட, தாத்தாவை எல்லாத்தையும் பிளைட்ல கூட்டிட்டு போவோம் பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. என் தங்கம் அப்ப என்னையும் கூட்டிட்டு போவல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மரகதம். பாரதியை பார்த்துட்டு சொல்றாங்க, பாத்தியா பாரதி என் பேத்திக்கு என் மேல எவ்வளவு பாசம்னு அப்படின்னு சொல்லும் போதே அட அம்மா வந்துட்டாங்களா அப்படின்ட்டு அம்மா அப்படின்ட்டு ஓடி போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க தமிழ். அவர் ரூமுக்குள்ள போனோடனே, அம்மா இன்னைக்கு ஆபீஸ் எப்படி போச்சுமா, என் ஃப்ரெண்டு பாத்தியா என்ன சொன்னாங்க சொல்லுமா. ஏ போடி என்னமோ பெரிய ஃப்ரெண்டு, உனக்கு வேற வேலையே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க பாரதி. நீ சொல்லேனா என்ன, நானே என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேக்ல இருக்க போனை எடுத்து ஆதிக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதி அவங்க அம்மா பர்த்டேவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ போன் கால் வருது, அதை எடுத்து பாக்குறாரு தமிழ். இதோட இந்த எபிசோட் முடியுது.